நிலவொன்று கண்டேன் விறுவிறுப்பான இளமை தொடர் - பகுதி 2. நந்தினி தனது தோழி உமாவுடன் அந்த வார இறுதி நாளை மகிழ்ச்சியுடன் கழிப்பதற்காக ஓர் உணவகம் வருகிறாள். அங்கே தனது டேபிளின் எதிரே இளைஞன் ஒருவன் வந்து அமர்கிறான். அவனை நந்தினி கவனிக்கிறாள். அழகான தன்னை கவனிக்காமல் அவன் வேறு எங்கோ கவனிப்பதைக் கண்டு நந்தினி சற்று கோபமடைகிறாள். 2 டேபிள் தள்ளி ஒரு பெண் குழந்தை சாப்பிடுவதை பார்த்து ரசித்தபடியே தான் ஆர்டர் செய்த காஃபியை மெல்ல அருந்துகிறான். வெளியே கூட்டமாக இருந்ததால் இடம் தேடி ஓரிடத்தில் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அவளது தோழி உமாவும் அங்கு வந்து சேர்ந்தாள். அழகான தனது தோழி நந்தினியை பார்க்காமல் வேறு எங்கோ பார்த்தபடி காஃபி குடித்துவிட்டு செல்லும் இளைஞனை அவளும் பார்க்கிறாள். இருவருக்குமே அந்த இளைஞன் மீது கோபம் வருகிறது. தனது அழகான உடைகள், மேக்கப்புக்கான நேரம், விலை உயர்ந்த பர்ஃப்யூம் எதுவும் அவன் முன்னால் எடுபடாமல் போனதால் நந்தினியின் ஏக கோபத்துக்கு அந்த இளைஞன் ஆளானான். அப்போது ஆர்டர் செய்திருந்த 2 வாட்டர்மிலன் ஜூஸ் வர உமா மெதுவாக வாட்டர்மிலன் ஜூஸை குடித்தபடியே நந்தினியை பார்த்து, என்ன நந்தினி, பய ஓவராக கடுப்பேற்றிட்டான் போல இருக்க, கவலைப்படாத, இந்த திருச்சி மெயின் காட் கேட் பக்கம்தான் எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருப்பான், ஒரே முக்கா அமுக்கி தூக்கிட்டே வந்துடுறான், தைரியமாறு என்று உமா சொல்ல நந்தினி ஜூஸ் எடுத்தாள். எடுத்தவள் ஸ்ட்ராவை வைத்தவுடன் சரசரவென ஒரே மூச்சில் குடித்துவிட்டு நிமிர்ந்தாள். அவள் கன்னம் சிவந்திருந்தது. சற்று நேரம் கண்களை மூடி அமைதியாக இருந்தாள். அப்போது உமா உள்ளூர மகிழ்ச்சியில் இருந்தாள். தான் அழகாக இருக்கிறோம் என்ற கர்வம் எப்போதுமே நந்தினிக்கு உண்டு. அதை அவள் வெளியே காட்டி கொள்ளாவிட்டாலும் கூட தன்னை யாராவது ரசிக்கிறார்களா என்று அவ்வப்போது கவனித்து கொண்டே இருப்பாள். அவளைச் சுற்றி பெண்கள் கூட்டம் எப்போதுமே இருப்பதால் அதில் அவளுக்கு ஒரு தனி சந்தோஷம். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உமா நந்தினியுடன் எப்போதுமே இருப்பாள். சிறிது நேரம் நந்தினி கண்ணை மூடிக்கொண்டு இருந்த வேளையில் ஏதோ யோசித்த உமா விருட்டென எழுந்து வெளியே சென்றாள். சென்றவள் மறுபடியும் உள்ளே வந்தாள். ஃபோனை ஏதோ பார்த்தபடியே வந்தாள். நந்தினி உமாவிடம், சரி நம்ம டீம் எல்லாம் எங்கே இருக்காங்க, ஃபோனை போட்டு விசாரி, அதுக்கு முன்னால் உனக்கு ஒரு இனிப்பான செய்தி என்று உமா சொல்ல, என்ன என்பது போல் பார்த்தாள். பிரபாகர் அப்படிங்கிற பேர் உனக்கு பிடிக்குமா?
என்ன ஏதுன்னு சொல்லு, அப்புறம் பேர் பிடிக்குமா பிடிக்காதான்னு நான் சொல்கிறேன். இப்போது நம்ம முன்னால் உட்காந்து காஃபி சாப்பிட்டு உன்னை டென்ஷன் ஆக்கிட்டு போனானே, அவன் பேர் தான் அது. நந்தினி சடக்கென நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவன் பேர் உனக்கு எப்படி என்று சந்தேகமாக கேட்க, ஏ அவன் என்னோட அத்தை பையன்டி, அவன் பார்க்க வந்ததே என்னதான், முதல்ல அதை தெரிஞ்சிக்க. நாம் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததால் எங்கிட்ட பேசுகிறதுக்கு சங்கூஜப்பட்டுக்கிட்டு திரும்ப போயிட்டான், அவ்வளோதான். உமா பேச பேச நந்தினி அதிர்ச்சியுடன் உமாவை பார்த்தபடியே இருந்தாள். சிறு வினாடிகளுக்கு பிறகு, என்னடி சொல்கிற உமா, நீ இவனை பற்றி இது வரைக்கும் சொன்னதே இல்லையே. அப்புறம் இவன் உனக்கு உண்மையிலேயே செட் ஆகலடி. ஏன்னா அவனுக்கு நீ மேட்சே கிடையாது. அவன் எங்கே, நீ எங்கே? இப்படி படபடவென பொறிந்து தள்ளினாள் நந்தினி. சற்று நேரம் அவளை பொறிக்க விட்டுவிட்டு பிறகு உமா பேசினாள். திட்டி முடிச்சிட்டியா? ஏண்டி நான் அழகா இல்லையா சொல்லு. ஏய், நீ அழகா இல்லைன்னு உனக்கு சொன்னனா? பின்ன அவனுக்கு நான் மேட்சே இல்லைன்னு எப்படி சொன்னேன்? இல்லடி, தோணிச்சு சொன்னேன், அவ்வளோதான். நான் ஒன்று சொல்லவா நந்தினி? சொல்லு. உண்மையிலேயே அவனை எனக்கு பிடிக்கல. சற்று ரிலாக்ஸாக நிமிர்ந்து உட்கார்ந்தாள் நந்தினி. ஏன்னு சொல்லட்டுமா? ஏன்னா என் தோழி நந்தினிக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் காரணம். அது சரி, இப்படி ஒரு அத்தை பையனை இருக்கிறான்னு ஏன் நீ எனக்கு முன்னவே சொல்லலை? நான் உன் வீட்டுக்கு பல முறை வந்திருக்கேனே. உன் அம்மாவும் இவனை பற்றி சொல்லவே இல்லை, உன் அப்பாவும் இவனை பற்றி ஒன்றும் சொல்லலை. உன் தங்கச்சி ஒருத்தி இருக்காளே வாயாடி, அவளும் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுவாளே. இது வரைக்கும் இவனை பற்றி எதுவுமே சொல்லலையடி. ஏதோ டவுட்டாகவே இருக்கே உன் மேலே. பெயர் வேற கரெக்டாக சொல்கிற பிரபாகரன்னு. உண்மையிலேயே பேர் அதுதானா? ஏய், கண்டிப்பாக அதுதான்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறியா? என்னடி சொல்கிற? ஏய், சும்மா உங்ககிட்ட விளையாண்டடி. ஆனால் அவன் பேர் அதுவாக தான் இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, எனக்குள்ள ஒரு பட்சி, அவன் இன்னும் வெளியிலேயே நின்றுக்கிட்டு இருப்பான்னு தோணுச்சு. டக்குன்னு வெளியே போய் பார்த்தேன். அப்போ தான் யாருக்கிட்டேயோ ஃபோனில் பேசிட்டு பைக்கில் ஏறினான். பைக்கு நம்பரை பார்த்தேன். TN 45 5562ன்னு இருந்துச்சு. நம்பர் RTO ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் போட்டு செக் பண்ணேன். அதில் தான் பிரபாகர்னு ஒரு பேர் வந்துச்சு. அது அநேகமாக இவன் பேராக தாண்டி இருக்கணும். இல்லைன்னா இவன் யாருடைய வண்டியாவது எடுத்துகிட்டு வந்திருக்கணும். அவன் பேராக இருக்கணும்.
அப்படியும் இல்லைன்னா இந்த வண்டியை வாங்கி கொடுத்த இவனோட அப்பம்பேராக இருக்கணும். அதுவும் இல்லைன்னா இன்னொன்று இருக்குது. என்ன என்ற நந்தினி சந்தேகமாக பார்க்க, இவனுக்கு வரதட்சணையாக வண்டி வாங்கி கொடுத்துருப்பான்ல இவன் பொண்டாட்டியோட மாமங்காரன், அவன் பேரில் கூட இருக்கலாண்டி. அடிக்கழுத, என்னை வெறுப்பேற்றி பார்க்குறதே உன் வேலையை போச்சுடி என்று செல்லமாக நந்தினி உமாவை முதுகில் தட்டியபடி எழுந்தாள். அப்போது பேரர் சற்று தூரத்தில் பயந்தபடியே நின்று அதை பார்த்து கொண்டிருந்தான். என்னப்பா, வேற யாருக்காவது டீ கொடுக்கறத என்கிட்ட தரலான்னு நினச்சிட்டு இருக்கியா? இல்லை என்ன யோசிக்கிற? இல்லைம்மா, ஜூஸ் சாப்பிட்டுட்டீங்க, வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணுறீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன். ஒன்றும் வேணாம், பில்லை கொடு, நாங்கள் கிளம்புறோம். ஏற்கனவே பேரர் தன் கையில் இருந்த பில்லை கொடுத்தான். நந்தினி அவனிடம் கையில் டிப்ஸை கொடுத்து விட்டு நகர அவன் ஏதோ சொல்ல வாயெடுத்தான். என்ன என்பது போல் நந்தினி அவனை பார்க்க, ஏன் மேடம் ஒரே கோபமாக இருக்கீங்க? ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஆனால் அடிக்கடி கோபப்படுறீங்களே. எனக்கு தெரியும் மேடம் என்ன நடந்திருக்கும்னு என்றவனை என்ன என்பது போல் பார்த்தாள். லவ்வில் இதெல்லாம் சகஜம் மேடம். இன்னைக்கு பேசலைன்னா நாளைக்கு பேசிட போகிறாரு. அதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க மேடம். மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்கல்ல, உங்கள் ரெண்டு பேருக்கும் அது பொருத்தமாக இருக்கு மேடம் என்று சொல்லிவிட்டு அவன் சென்று கொண்டிருந்தான். உமா நந்தினியை ஏற இறங்க பார்த்து கொண்டே வந்தாள். நந்தினி புன்சிரிப்புடன் கடையை விட்டு வெளியே வந்தாள். நந்தினி, நீ ஜெயிச்சிட்டே நந்தினி. ஏய், என்ன சொல்கிற நீ லூசு? இல்லை, என்னை விட உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காண்டி அந்த சர்வரு. அவன் பாட்டுக்கும் லவ் அது இதுன்னு ஏதோ சொல்லிட்டு போகிறான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு நீ எதுவுமே அவன்கிட்ட சொல்லலையே. உள்ளுக்குள்ளே உனக்குள்ளே என்ன இருக்குன்னு ஃபோட்டோ பிடிச்சி காட்டிட்டாண்டி அவன். என்ன அப்புறம் முடிஞ்சால் நாளைக்கு இந்த அரியமங்கலத்து பக்கம் போயிட்டு வரலாம், வரியா? ஏன், எதுக்கு? படம் பார்க்குறதுக்கு இப்போ தான் அங்கே ராஜா சரோஜா அலங்கார் தேட்டர்லாம் இல்லையாடி. அது பரவாயில்ல, ஆனால் நாம் அந்த பயலை தேடி பிடிக்க வேண்டாமா சொல்லு. ஏய், அவன் அந்த ஏரியாக்காரன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏய், இப்போ தானே சொன்னேன், வண்டி நம்பரை போட்டால் உன் மொத்த ஜாதகத்தையும் எடுத்துட முடியும்னு. அதெல்லாம் வேணாண்டி, நம்ம பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தோம்னு வச்சுக்கே, அவன் நம்மளை யாராவது தப்பாக நினைப்பாங்க. ஏய், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்காண்டி. உன் ஃப்ரெண்டா? எனக்கு தெரியாமல் யார்? வைசாலின்னு ஒருத்தி, ஞாபகம் இருக்கா?
அதாண்டி பரதநாட்டிய கிளாஸுக்கெலாம் வருவாளே. ஆமாம், அவன் வீடு அங்கே தானே இருக்கு. அப்போ சரி, வைசாலி வீட்டுக்கு போயிடுவோம். ஆமாம், வைசாலி அவனை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டா என்னடி பண்ணுறது என்று உமா சந்தேகத்தை கிளப்ப உடனே கோபமடைந்த நந்தினி, ஏய் இப்படியே உன்னை இறக்கி விட்டு நான் பாட்டும் போயிட்டே இருப்பேன், நீ ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து சேரு என்று ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து கிளம்ப முயல, கோபப்படாதடி, வண்டி இழுத்து பிடித்து நிறுத்தபடி, அடியே தோழி, காதலில் என்ன வேணாலும் நடக்கும், ஆனால் அவன் உனக்குத்தான் இருந்தால் யாராலையும் தடுக்க முடியாது, புரியுதா? ஒருவேளை அவன் கல்யாணம் ஆனவனாக இருந்தாலும் சரி, அவன் பொண்டாட்டியை கட் பண்ணிட்டு உனக்கு கட்டி வைக்கிறேன், சரியா? ஏய் முதல்ல நீ வண்டி விட்டு கீழே இறங்கு. என்னடி எதை சொன்னாலும் அரை சொல்லாவே சொல்லிகிட்டு இருக்க, நீ எனக்கு சரிப்பட்டு வரமாட்ட, நான் உன் கூட வந்ததே தப்பு, கோவிச்சுக்காதடி, உன்கிட்ட விளையாடாமல் நான் யார்கிட்ட விளையாட போகிறேன் ஆ என்றபடியே மெதுவாக வண்டியில் ஏறி உட்கார வண்டி நேராக பால்பண்ணை பாலத்தில் ஏறி கீழே இறங்கி மெயின்கார்டு கேட் ரோட்டை பிடித்து திருச்சி மாநகருக்குள் மெதுவாக நுழைந்தது. நந்தினியின் மன ஓட்டத்திற்கு சற்றே அதே நேரம் நந்தினி அழகான பெயர் என்ற பெயரை உச்சரித்த வண்ணம் ஹெல்மெட்டை எடுத்து தலையில் மாட்டினான் பிரபாகர். அரை மணி நேரத்துக்கு முன்புதான் அவன் வேறொரு பிரச்சனை காரணமாக மனம் முழுக்க குழப்பத்தில் இருந்தான். அதனால் ஏற்பட்ட தலைவலி தீர்வதற்காகத்தான் கடைக்குள்ளே வந்தான். வந்தவன் சற்று அமைதியாகி ஆர்டர் செய்த காஃபியை பருகி கொண்டிருந்த வேளையில்தான் எதிரில் அமர்ந்திருந்த நந்தினியை கண்டும் காணாமல் இருந்தான். உண்மையிலேயே எதிரில் இருந்த நந்தினியை அவனுக்கு உள்ளூர பிடித்துதான் இருந்தது. அவள் முகத்தை பார்ப்பதற்கு சற்று கூச்சப்பட்டு கொண்டுதான் அவன் வேறுபுறம் முகத்தை திருப்பிக் கொண்டிருந்தான் என்பதுதான் உண்மை. காஃபிக்கு பில் கொடுத்துவிட்டு வெளியே வந்தவன் சற்று போய்விட்டு திரும்பவும் வெளியே இருந்து நந்தினியை ரசித்துவிட்டு தான் போயிருந்தான் என்பது நந்தினிக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவன் தான் தங்கியிருந்த ஹாஸ்டலை நோக்கி வண்டியை செலுத்தினான். அவனது வண்டி அரியமங்கலத்தையும் தாண்டி காட்டூரை நோக்கி சென்று கொண்டிருந்தது. நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி 3.